மரியே வாழ்க, மரியே வாழ்க, மரியே வாழ்க. கிறிஸ்துவில் பிரியமான அன்பு அன்னையின் குழந்தைகளே, வணக்க மாதத்தின் ஐந்தாம் நாள் என்று அன்னையினுடைய மன்றாட்டு மாலையில் நாம் அன்னையை பார்த்து ஜெபிக்கக்கூடிய இன்னொரு ஜெபம், கிறிஸ்துவின் அன்னையே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும், கிறிஸ்துவின் அன்னையே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் என்று சொல்லுகின்ற பொழுது, ஏற்கனவே நாம் அனைவரும் அன்னை மரியாள் இறைவனின் தாய் என்கின்ற சிந்தனையிலே கடந்து வந்திருக்கின்றோம். ஆக இறைவனின் தாயாகிய அன்னை மரியாள் கிறிஸ்துவின் தாயாக என்று நாம் அழைப்பதும் காரணம் என்ன, அதனுடைய நிகழ்வுகள் என்ன என்பதை நாம் காணுகின்ற பொழுது, இங்கே நம்முடைய அன்னையாம் திரு அவையிலே அன்னை மரியாளுடைய பெயர் மரியா என்றும் அவருடைய பிறப்பு தினமாகிய செப்டம்பர் எட்டாம் தேதி என்றும் அவருடைய தாய் சுவக்கின் அன்னாள் என்றும் அவருடைய பிறந்த இடம் கலிலேயாவில் உள்ள நாசரேத்து என்றும் அவருடைய சமுதாயம் இனம் இஸ்ரேல் என்றும் அன்னை மரியாளுடைய அன்பு கணவர் யோசேப்பு, குலம் யூதம் மற்றும் அன்னை மரியாள் பெற்றெடுத்த குழந்தையினுடைய பெயர் இயேசு கிறிஸ்து என்று நாம் அன்னையாம் திரு அவையின் வழியாக அறிந்து வைத்திருக்கிறோம். இப்படிப்பட்ட வாழ்க்கையினுடைய பின்குறிப்போடு இருந்து அன்னை மரியாள் எந்த அளவிற்கு கிறிஸ்துவின் தாயாக இருக்கிறார் என்பதற்கு லூக்கா எழுதிய நற்செய்தி ஒன்றாம் அதிகாரம் நாற்பத்தி எட்டாவது இறைவசனத்தில் நாம் வாசிக்க கேட்போம். தாழ்நிலையில் இருந்த என்னை இறைவன் கடைக்கண் நோக்கினார் என்று. ஆக தாழ்நிலையில் இருந்த இந்த அன்னை மரியாளை தந்தை கடவுள் கடைக்கண் நோக்கி அன்னை மரியாளை தன் மகனுடைய தாயாக ஏற்றுக்கொண்டார். இப்படி இறைவனால் ஏற்றுக்கொண்டது நம்முடைய கிறிஸ்தவ மத நூலாகிய விவிலியத்தில் இயேசுவின் தாய் அன்னை மரியாள் என்பதை தெளிவாக காட்டுகிறது. அதோடு மட்டுமல்லாமல் இஸ்லாம் மத நூலாகிய குரானிலும் தெள்ளத் தெளிவாக அன்னை மரியாள் கிறிஸ்துவின் தாய் என்பதை நமக்கு காட்டுகின்றது. ஆக இந்த இரண்டு வேத புத்தகங்களும் அன்னை மரியாள் கிறிஸ்துவின் தாய் என்பதை தெளிவாக காட்டுகின்ற பொழுது இதில் எந்த விதமான ஐயப்பாடுகளும் இல்லாமல் நாம் அன்னை மரியாளை கிறிஸ்துவின் தாய் அன்னை என்று அழைக்கின்றோம். அதோடு மட்டுமல்லாமல் இவர் கடவுளின் தாயாக இருந்தார் என்பதை நாம் காணுகின்ற பொழுதும், இப்படி கடவுளின் தாயாக இருந்த அன்னை மரியாள் கிறிஸ்துவின் தாயாகவும் இருக்கிறார் என்பதில் ஐயப்பாடில்லை. ஏனெனில் கிறிஸ்துவை பத்து மாதம் தன் வயிற்றில் சுமந்து பெற்றெடுத்து ஆளாக்கி அவருக்கு வேண்டிய அனைத்தையும் அன்னை மரியாள் செய்து கொடுத்தவர் என்பதையும் நாம் வேதத்திலே காணுகின்றோம். இந்த நிகழ்வுகள் எதையும் நம்மால் மறைக்கவும் முடியாது, மறுக்கவும் முடியாது. ஏனென்றால் வேத புத்தகத்தில் ஒரு சில சாட்சியங்கள் நமக்கு அழகாக படம் பிடித்து காட்டுகிறது. அது என்னவென்றால், மத்தேயு எழுதிய நற்செய்தி ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது இறைவசனத்தில் நாம் வாசிக்க கேட்போம். மரியா தன் மகனை பெற்றெடுக்கும் வரை என்றும் அம்மகனுக்கு இயேசு என்று பெயரிட்டார் என்பதை நாம் வேத புத்தகத்திலே வாசிக்க கேட்கின்றோம். அதோடு மட்டுமல்லாமல் மத்தேயு எழுதிய நற்செய்தி இரண்டாம் அதிகாரம் பதினோராவது இறைவசனத்தில் வாசிக்க கேட்போம். குழந்தையை அதன் தாய் மரியா வைத்திருப்பதை கண்டார்கள் என்றும் வாசிக்க கேட்கின்றோம். அதோடு மார்க் எழுதிய நற்செய்தி மூன்றாம் அதிகாரம் முப்பத்தி ஒன்றாவது இறைவசனத்தில், அப்பொழுது அவருடைய தாயும் சகோதர சகோதரிகளும் அவரை பார்க்க வந்தார்கள், ஆள் அனுப்பி என்று வேதத்தில் வாசிக்க கேட்கின்றோம். மேலும் யோவான் எழுதிய நற்செய்தி இரண்டாம் அதிகாரம் ஒன்றாம் இறைவசனத்தில் இயேசுவும் இயேசுவின் தாயும் அங்கே இருந்தார் என்று கானாவூர் திருமண நிகழ்வில் நாம் வாசிக்க கேட்கின்றோம். இறுதியாக யோவான் எழுதிய நற்செய்தி பத்தொன்பதாம் அதிகாரம் இருபத்தி ஆறாவது இறைவசனத்தில், அம்மா இவரே உன் மகன் என்று இயேசுவே அன்னை மரியாளை அம்மா என்று அழைப்பதையும் நாம் காண முடிகிறது. இப்படிப்பட்ட வேத புத்தகங்களிலிருந்து அன்னை மரியாள் கிறிஸ்துவின் தாய், இயேசுவின் தாய் என்பதை அழகாக நமக்கு படம் பிடித்து காட்டுகின்ற பொழுது அன்னை மரியாள் இறைவனின் தாயும் கிறிஸ்துவின் தாயாகவும் இருந்திருக்கிறார் என்பதில் எந்த விதமான ஐயப்பாடும் இல்லை.
எனவேதான் கிபி நானூற்றி முப்பத்தி ஓராம் ஆண்டு எபேசு நகரத்தில் கூடிய பொது சங்கத்திலே அன்னை மரியாள் கிறிஸ்துவின் தாயாக இருப்பதால் கடவுளின் தாய் என்பதை பிரகடனப்படுத்தியதையும் நமக்கு படம் பிடித்து காட்டுகின்றது. அன்பு பிரியமான சகோதர சகோதரிகளே, எந்த அளவிற்கு அன்னையாம் திரு அவை நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துனுடைய அன்னை மரியாள் அவருடைய தாய் என்பதை இந்த வேத புத்தகத்திலிருந்தும் இன்னும் சொல்ல வேண்டுமென்றால் முஸ்லிம்கள் தங்களுடைய வேத புத்தகத்தில் காணக்கூடிய புத்தகத்திலும் அன்னை மரியாள் இக்கிறிஸ்துவின் தாயாக இருக்கிறார் என்பதை வெளி தெளிவாக காட்டுகின்ற பொழுது, இதில் நாம் கிறிஸ்துவின் அன்னையே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் என்று அழைப்பதிலும் செபிப்பதிலும் எந்த குறைபாடுகளும் இல்லை. எனவே இன்றைய நாளிலே இந்த வணக்க மாதத்தின் ஐந்தாம் நாள் அன்னை மரியாளுடைய முன்னிலையில் வந்திருக்கின்ற நாம் அந்த தாயினுடைய திருவடிகளை நாம் இருக்க பிடித்து கொண்டு கிறிஸ்துவின் தாயாகவும் இறைவனின் தாயாகவும் இருக்கின்ற எங்கள் அன்பு மரியே, இதோ இந்த நாளிலே உம்முடைய முன்னிலையில் வந்திருக்கின்ற எங்களையும் உம்முடைய மகனை எந்த அளவிற்கு நீர் வழி நடத்தினீரோ, அவரை இறை திட்டத்திற்கு அழைத்து சென்றீரோ, அதே போல எங்களையும் நீர் அழைத்து செல்லுகின்ற பொழுது நாங்களும் உம்முடைய பாதுகாப்பிலும் உம்முடைய வழி நடத்துதலிலும் நிறைவான அருளையும் ஆசிரியும் பெறுவோம் என்ற நம்பிக்கையோடு அந்த தாயானவளை நோக்கி நாம் செபிப்போம். எனவே இன்றைய நாளிலே அன்னை மரியாள் கிறிஸ்துவின் தாய், இறைவனின் தாய் என்கின்ற அந்த நிலைமையை நாம் சற்று சிந்தித்து பார்க்கின்ற பொழுது நம்முடைய பெற்றெடுத்த ஒவ்வொரு தாய்மார்களையும் நாம் அந்த தாயினுடைய கரத்திலே அர்ப்பணிப்போம். கிறிஸ்துவின் தாயாக இருந்து நம் மீட்பிற்காக அன்னை மரியாள் எப்படி உழைத்தாரோ அதுபோல நம் அனைவரையும் பெற்றெடுத்த நம்முடைய தாயானவள் நம்முடைய எதிர்கால வாழ்விற்காக, நம் தேவைகளுக்காக அவர் எந்த அளவிற்கு தன்னையே கரைத்து கொள்கிறார்கள் என்பதையும் உணர்ந்து கொள்ளக்கூடிய அந்த மனப்பக்குவத்தை இன்றைய நாளிலே நாம் அறிந்து கொள்ளுவோம், தெரிந்து கொள்ளுவோம். எனவே இறைவனுடைய முன்னிலையிலும் அன்னை மரியாளுடைய கரத்தில் அர்ப்பணித்திருக்கின்ற நாம் என்றுமே இறைவனுக்கு உரியவர்களாக வாழுகின்ற அந்த வரத்திற்காக இன்றைய நாளிலே தாயிடம் ஜெபிப்போம். மரியே வாழ்க, மரியே வாழ்க, மரியே வாழ்க.